Hello TV நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை 18ஆம் நாள் May 1, 2024 ஆண்டு அன்று மாலை 5:21 மணிக்கு மேசம் ராசி கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை 2ஆம் பாதத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில் குரு பகவான் சுமார் ஓராண்டு சஞ்சரிக்க இருக்கிறாரு. அவர் சஞ்சரிக்கிற இருக்கும் காலத்தில் ரெண்டாம் காற்று ராசி, ஏன்னா நம்ம பஞ்சபூத அடிப்படையில் தான் நம்ம பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த பஞ்சபூத அடிப்படையில் நெருப்பு, நிலம், காற்று, நீர், அந்த அடிப்படையில் காற்று ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காற்று ராசியில் ரெண்டாம் ராசியான துலா ராசிக்கு என்னென்ன நன்மைகளை குரு பகவான் தர இருக்கிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். 12 ராசிகளில் ரெண்டாவது காற்று ராசி துலாம். இது வேகமான காற்று, சர ராசி வகையை சேர்ந்தது, ஆண் ராசி வகையை சேர்ந்தது. அப்போது பீச்சில் காற்று அடிக்குதுன்னா எந்த அளவுக்கு வேகமாக அடிக்குதோ அந்த அளவுக்கு தான் இவங்க வேகமான செயல்பாடுகள். காற்று ராசி அப்படின்றதுனால இயற்கையிலேயே குரல் வளம் மிக்கவர்களாக இருப்பார்கள். கலைஞர்கள், நடன கலைஞர்கள், ஆடல் பாடல் இந்த தொடர்புடைய கலைஞர்கள் எல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா துலா ராசியை சார்ந்தவங்களாக தான் இருக்காங்க. May 1ஆம் தேதி கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது திருவோணம் 3 மகர ராசி அஷ்டம திதி புதன்கிழமையில் தான் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பெயர்ச்சி ஆகிற நேரத்தில் உள்ள கிரக அமைப்புன்னு பார்த்திங்கன்னா துலா லக்னம், லக்னத்தில் 4 சந்திரன், 5 சனி, 6 புதன் செவ்வாய் ராகு, 7 சூரியன் சுக்கிரன், 8 குரு, 9 மிதுன ராசி, 12 கேது. இந்த அமைப்போடு தான் குரு பெயர்ச்சி ஆகிறது. கர்ணம் பலவ குரோதி தமிழாண்டு. துலா ராசிக்கு 8ஆம் ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் இவ்வளோ நாள் 7ஆம் ராசியில் மேச ராசியில் குரு பகவான் சஞ்சரித்திருந்தார். மே 1ஆம் தேதி அன்னிலிருந்து பார்த்திங்கன்னா 8ஆம் ராசியில் ரிஷப ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. அந்த 8ஆம் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால என்னென்ன குரு பகவான் நல்ல பலன்களை தரப்போகிறார் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுக்கான ரத்தனம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு நிற ஓப்பல். குரு தனது 5ஆம் பார்வையாக துலாத்திற்கு 12ஆம் ராசியான கன்னியையும், 7ஆம் பார்வையாக துலாத்திற்கு 2ஆம் ராசியான விருச்சிக ராசியும், 9ஆம் பார்வையாக துலாத்திற்கு 4ஆம் ராசியான மகர ராசியும் பார்வையிட இருக்கிறார்கள். அதனால் குரு தனது பார்வை பதியும் இடங்களான 12, 2, 4 ஆகிய இடங்கள் சுபீட்சம் அடைகின்றன. குரு பார்வை பதியும் அயன சயன மோட்ச ஸ்தானமான 12ஆம் இடம், தன வாக்கு குடும்ப ஸ்தானமான 2ஆம் இடம், மாத்ரு கல்வி வீடு வாகன ஸ்தானம் ஆகிய 4ஆம் இடங்கள் இந்த குரு பயிற்சியால் வளம் பெறப்போகுது. இந்த அடிப்படையில் நம்ம குரு பயிற்சி பலன்களை காண இருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி ஆகிற மே 1ஆம் தேதி மாலை 5:21க்கு இருக்கின்ற துலா லக்னம், நம்ம பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. அந்த துலா ராசி அமைப்பில் தான் வந்து குரு பெயர்ச்சியாகவே ஆகுது, லக்னத்தில் பெயர்ச்சி ஆகுது. அப்போது இவர்களோட எண்ணம் செயல்பாடுகள் எல்லாமே மேலோங்கி தான் இருக்கும். இந்த அமைப்பு எப்படி எந்த மாதிரியான பலன்களை குரு தர இருக்கிறாரு என்ற ரீதியிலும் நாம் இந்த குரு பயிற்சி பலன்களை காண இருக்கிறோம். துலா ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிபத்தியம் பெற்ற சித்திரை 3, 4, ராகுவின் ஆதிபத்தியம் பெற்ற 1 முதல் 4 பாதங்கள், குருவின் ஆதிபத்தியம் பெற்ற விசாகம் 1 முதல் 3 பாதங்கள், இவங்களெல்லாம் வந்து துலா ராசியில் இருக்காங்க. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் இணைந்து தான் பலன்களை வந்து தர இருக்குது. துலா ராசி பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சர ராசியை சார்ந்தது. வேகம், சரன்னா மிக வேகமானவர்கள், வேகமான காற்று. எப்படி கடற்கரை காற்று வேகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோமோ அந்த மாதிரி இவர்களோட செயல்பாடுகள் எல்லாமே வேகமாக தான் இருக்கும். இவர்கள் ஆண் ராசியாக அமைந்தவர்கள். இப்போ இவங்க வந்து எதுலேயுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், விட்டு கொடுக்க மாட்டாங்க. விட்டு கொடுக்கும் மனப்பாக்குவம் அப்படின்றது துளாராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சற்று குறைவு தான். எதிலும் முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் தலைமை பண்பாளர்களாக இருப்பாங்க, நீதிமான்கள். காலபுருஷ தத்துவத்திற்கு இவர்கள் 7ஆம் ராசியாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பாங்க. வியாபாரத்தோடு நெருங்கிய தொடர்பு இருக்கும். பெரும்பாலான வியாபாரிகள் துலா ராசியை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. சுக்கிரன் அதிபதி அப்படின்றதுனால ஃபேன்சி ஐட்டம், அந்த ஃபுட் ஐட்டம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசியை சார்ந்தவராக தான் இருப்பாங்க. பங்குதாரர்களோட ஒத்து போகக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட தன்மை கொண்ட துளாராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இவர்களுக்கு ஏற்ற வரன் அமையும் ராசின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1 ஆகிய பாதங்களாகும். இவர்களுக்கான நட்பு ராசி அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், கும்பம் ராசிகளை வந்து நம்ம சொல்ல முடியும். துலா ராசிக்கு 8ல் குரு பகவான் சஞ்சரிக்க இருக்காரு. எதிர்பாராத பண வரவு வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் வந்து தடை இருந்தாலும் வருட பிற்பகுதியில் அந்த தடைகளை உடைத்தெறிவீங்க. எதிரிகளால் தொல்லை ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது மூலம் அவற்றை வெற்றி கொள்ள முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அதிக அலைச்சலில் உங்கள் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறையும். குரு பகவான் துலா ராசிக்கு 12ஆம் ராசியான கன்னி ராசியை 5ஆம் பார்வையாக பார்வையிடுறாரு. மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடுகள் பயணங்கள் மேற்கொள்வாங்க. குழந்தை இல்லாத தம்பதிங்க அந்த வாய்ப்பை பெறுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்ளும் ஒரு பயிற்சியாக இருக்கும். ஆன்மீகவாதிகள் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வாங்க. இராணுவ வீரர்கள் புலம்பெயர்ந்து களப்பணியாற்றுவாங்க. திருமணமாகாத பெண்களுக்கு அந்த பாக்கியம் கிட்டும். துலா ராசிக்கு 2ஆம் ராசியான விருச்சிக ராசியை 7ஆம் பார்வையாக பார்வையிடுறதுனால மனைவி வழி கணவனுக்கும் கணவன் வழி மனைவிக்கும் அனுகூலம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தங்கள் வியாபாரத்தை பெருக்க வாய்ப்பு கிட்டும். குடும்பத்தில் அந்தஸ்து மரியாதை கூடும். நிலுவையில் உள்ள கடன் பாக்கி வந்து சேரும். ஏற்கனவே வாங்கியிருந்த கடன்கள் எல்லாம் அடைப்பீங்க. பெண்கள் ஆடை அணிகலன்கள் வாங்கி மகிழ்வார்கள். காதல் கைகூடும். துலா ராசிக்கு 4ஆம் ராசியான மகரத்தை குரு தனது 9ஆம் பார்வையாக பார்வையிறார். இதனால மாணவர்கள் திறம்பட படிப்பாங்க. போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவாங்க. அரசு வேலை கிடைக்காதவங்களுக்கு அந்த முயற்சியில் ஈடுபடுவீங்க, வெற்றியும் கிடைக்கும். தாயார் வழி உறவு சீராக இருக்கும். ஏற்கனவே இருந்த வாகனத்தை விட்டுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவீங்க. நிலப்புலன்களில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். துலா ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்ற சூரியனோடு இணை பெற்று 7இல் அமைகிறது. அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான ஆண்டாக இந்த குரு பயிற்சி இருக்கும். மொத்தத்தில் குரு பகவான் 75% நல்ல பலன்களை தரும் ஆண்டாக இது இருக்கும் என்பது உறுதியாக கூற முடியும். கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் வளம் பெறுவீங்க. இவை அனைத்துமே காலபுருஷ தத்துவ அடிப்படையிலான பலன்கள். ஜனன கால தசாபுத்தி பலன்களை இணைத்து பார்க்கும்போது மேலும் துல்லியமாக அமையும். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.